வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்திய டீம் வந்து இப்போ அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. test டீமுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்குது. அதை பற்றி நம்மளோட டிஸ்கஸ் பண்ணுறதுக்காக வர்ணனையாளர் திரு ராஜா அவர்கள் நம்மளோட இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்போம். வணக்கம் ராஜா அவர்கள்.
வணக்கம் ஜி.
ஜி, இப்போ இந்த test டீம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு அப்புறம், அதாவது இந்த ipl பிறகு நிறையா புதுமுகங்கள் வருவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தோம். பெரிய ஜாம்பவான்கள் ரெண்டு பேரோட ரிட்டையர்மெண்ட்டு, ரோஹித் சர்மா அண்ட் விராட் கோலியோட ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு டீம் எப்படி இருக்க போகுது அப்படின்றதுனால இது பெரிய எதிர்பார்ப்பு ஏற்படுத்தியிருக்கு. நம்ம தான் முதல் வீடியோவும் நம்ம போடுறோம்.
கண்டிப்பா.
இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன?
ரொம்ப மகிழ்ச்சி ஜி. நம்ம தான் இதை ஃபஸ்ட்டு போடுறோம்னு நினைக்கிறேன். என்னோட கருத்து என்னென்னா, நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண டீமில் ஒரு 70% ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காங்க. 30% லேக்கிங் தான். அது எந்த பேஸில் ரிஷப் பண்ட் எடுத்தாங்கன்னு தெரில, எந்த பேஸில் ஆகாஷ் தீப் எடுத்திருக்காங்கன்னு தெரில. ஏன்னா அவங்க என்ன பெரிய பர்ஃபார்மன்ஸும் பண்ணல ரீசெண்டாக. ஏன்னா காம்போஜ் இருக்காப்புல நல்லா பர்ஃபார்ம் பண்ணவர். அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய பேர் இருக்கானுங்க, போலர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க.
சர்துல் தாகூரை வந்து உங்களுக்கு அதை பற்றி நீங்கள் பேச,
சர்துல் தாகரை அந்த பேசிஸில் எடுத்தாங்கன்றது ஒன்றும் புரியல.
இப்போ ஸ்ரீகாந்த் பேசும்போது வண்டி வண்டியாக கழுவி ஊற்றிருக்காரு. சர்துல் தாகூரை எந்த லெவலில் வச்சுருக்கீங்கன்னு
கண்டிப்பாக கண்டிப்பாக அது இன்னைக்கு ஈவினிங் கண்டிப்பாக ரிவ்யூ பண்ணுறப்போ அது அந்த டாபிக் நடக்கும்.
ஸ்ரீகாந்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்கன்னு நினைக்கிறீங்க?
வாய்ப்பு கொடுத்துட்டாங்க. ஆமாம் ஜி, அவர் பேசுறதுக்கு நல்ல வாய்ப்பு கொடுத்துட்டாங்க. ஸோ அதை எந்த பேஸில் எடுத்தாங்கன்னு தெரியல. ஸோ இது ஒரு 4-5 பேர் வந்து எடுத்தது வந்து டோட்டலாக வேஸ்ட்டு ஜி. பெருசாக பெருசாக யூட்டிலைஸும் பண்ண போகிறதில்ல. இவங்க இங்கிலாந்துக்கு டிக்கெட்டு போட்டு கூட்டின்னு போகிறது தான் மிச்சமே தவிர பெரிய இம்பாக்ட் எதுவும் கிரியேட் பண்ண போகிறதில்ல. மற்றபடி டீம் செலெக்ஷன் நல்லா தான் இருக்குது. கண்டிப்பாக நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த லெவன்ஸில் முக்கியமான பிளேயருக்கு அதை கரெக்டாக பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக ஒரு பெரிய கேம் பார்க்கலாம்.
இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா 18 பேர் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ வெளிநாட்டுக்கு போகிறதுனால 18 பேரா, இல்லை ஒரு 3 பேரை வந்து ஸ்டாண்ட் பைக்காக வச்சுருக்காங்களா?
இல்லை ஜி, அது எப்பவுமே வெளிநாட்டு போகிறப்போ குஷன் வந்து கீப்பர் வைப்பாங்க, ஒரு கீப்பர் வைப்பாங்க, ஒரு ஆல்ரவுண்டர் வைப்பாங்க. அந்த பேசிஸில் தான் இவர் எடுத்திருக்காங்க. அவர் எந்த பேஸில் ஆல்ரவுண்டர்னு கன்சிடர் பண்ணுறாங்கன்றது தெரியல. பட் அது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும், அவர் எந்த அளவுக்கு யூஸ் பண்ண போகிறாங்களா இல்லை சும்மா கூட்டு போயிட்டு கூட்டு வர போகிறாங்களான்றது. முக்கியமாக அந்த 11 வந்து ரொம்ப கிரிட்டிக்கலாக ஒன்றா இருக்கும் ஜி. அதை கரெக்டாக சூஸ் பண்ணிட்டாங்கன்னா, ஏன்னா போலிங் டிபார்ட்மெண்ட் நல்லா தான் இருக்குது.
எல்லாருமே ஒரு அந்த நீங்கள் சொன்ன மாதிரி அன்சுல் காம்போஜை தவிர மீதி எல்லாருமே கரெக்டாக செலக்ட் ஆகிருக்கிற மாதிரி இருக்குது.
ஆமாம் ஆமாம், எல்லாமே நல்லா இருக்காங்க. அதேமாதிரி பேட்டிங் டிபார்ட்மெண்ட்டும் நல்ல இதுதான் இருக்குது.
நல்லா இருக்குது.
ஒரு 8 பேர் வரைக்கும் ஸ்ட்ராங்காக இருக்குது.
இப்போ நம்ம என்னென்னா திருப்பி திருப்பி வந்து ஸ்ரேயாஸ் ஐயருக்கு வந்து அநீதி இழைக்கப்படுது அப்படின்னு திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ இவ்வளோ பெரிய பெர்ஃபார்ம் பண்ணி ஃபஸ்ட்டு ipl captain வந்து 3 வெவ்வேறு அணிகளை வந்து ஃபைனல், அதாவது பிளே ஆஃப் கொண்டு போன டீம் கேப்டனாக வந்து ஸ்ரேயாஸ் ஐயர் இருக்கார். திருப்பியும் அவருக்கு ஒரு அநீதி இழைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்குறீங்களா?
அநீதின்னு ஒரு சைடு எடுத்துக்கலாம் ஜி. இன்னொரு சைடு அவரை வேறு ஏதாவது மைண்ட் செட்டில் இருக்காங்களா என்னன்னு தெரியல bcci. ஏன்னா அவரை ஒரு வேளை ஓடிஐக்கு கேப்டனாக ஆக்கலாம்.
ஆஃப்டர் ரோஹித் சர்மா கேப்டன்ஷிப் கொண்டு வரலாம். 2020க்கும் சான்சஸ் இருக்குது. ஏன்னா 2020யும் சூரியகுமார் எவ்வளோ நாள் ஆடுவாருன்னு தெரியல. ஸோ ரெண்டு பேரும் அந்த வேக்கண்ட் ஆகிற பொசிஷனில் கண்டிப்பாக ஸ்ரேயஸரோட ரோல் மேஜராக இருக்கும். மெயினாக பார்த்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியாவே எடுக்கலையே.
ஆமாம், ஹர்திக் பாண்டியா வந்து இப்போ டெஸ்ட்டில் மிஸ்ஸிங்காக இருக்காரு.
ஹர்திக் பாண்டியா வந்து எடுக்கலை, test மேட்ச்சில் எடுக்கல. அவர் ஒரு ஆல்ரவுண்டரு, அவர் எடுக்கல.
ஆமாம், இத்தனைக்கும் இங்கிலாந்து ஃபாஸ்ட் பிச்சுக்கு எல்லாமே
ஷர்துல் தாகரை கம்பேர் ஃபாஸ்ட் பிச்சு ஓரளவுக்கு நல்லா பேட்டிங். ஷர்துல் தாகரை கம்பேர் பண்ணீங்கன்னா ஹர்திக் பாண்டியா பெஸ்ட் பிளேயரு, ஃபீல்டிங்கும் நல்லா பண்ணுவா போல.
ஹர்திக் பாண்டியா நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணார். ஆமாம், நல்லா பண்ணார்.
ஷர்துல் தாகர் கேப்டன் ஆகிறவர், அவன் கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும்.
கேப்டனாக இருக்கிறவர். ஆமாம்
ஏன்னா கில் ஃபஸ்ட் டைம் கேப்டன்ஷிப் பண்ணுறாரு வித்தவுட் சீனியர்ஸ்.
ஆமாம்
கைடன்ஸே எனக்கு பார்த்தீங்கன்னா பெருசாக உள்ள இருக்கிற ஒரே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் பார்த்தீங்கன்னா பூம்ரா.
ஆமாம், பவுலிங் டிபார்ட்மெண்ட்டுக்கு அவர் மட்டும்தான் இருக்கார்.
பவுலிங் டிபார்ட்மெண்ட்டுக்கு senior our. At the same time team வைஸாகவும் பார்த்தீங்கன்னா டீமுக்கே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சீனியர் பார்த்தீங்கன்னா பூம்ரா தான்.
இந்திய டீமுக்கு. ஆமாம், இப்போ பார்த்தீங்கன்னா அவர் தான் சீனியராக இருக்கார். ஆமாம்,
எனக்கு தெரிஞ்சு பூம்ராவோட ரோல் மேஜராக இருக்கும். ஏன்னா கில்லு வந்து எந்த அளவுக்கு
இல்லை பும்ரா ஆல்ரெடி லாஸ்ட் சீரீஸே வந்து இப்போ ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக ஃபர்ஸ்ட் டெஸ்டால ஜெயிச்சு காட்டி ப்ரூவ் பண்ணியிருக்காரு.
கண்டிப்பாக கில்லுக்கு வந்து ரொம்ப பக்கபலமாக இருப்பார்னு நினைக்கிறேன்.
கட்டாயமா இது யங்ஸ்டர்ஸும் எக்ஸ்பீரியன்ஸும் கலந்து போட்ட ஒரு டீம் அப்படின்னு நம்ம சொல்லலாமா?
ஏன்னா கில்லும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப கம்மி தான் ஜி, ரொம்ப கம்மி தான்.
எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப கம்மி தான் நீங்கள் சொன்ன மாதிரி.
எனக்கு தெரிஞ்சு பூம்ரா மட்டும்தான் இருக்காரு.
இப்போ இளமையான டீம் அப்படி வச்சுக்கலாமா?
ஏன்னா ஷமியும் ஃபிட்னஸ் இல்லைன்ட்டாங்க. ஸோ ஷமி இல்லை.
ஏன்னா நம்ம இளமையான டீம் நம்ம இதை சொல்ல முடியல. ஏன்னா இது எக்ஸ்பீரியன்ஸ் சொல்ல, ஏன்னா 14 வயசு பையன்லாம் இப்போ உள்ள வந்தாச்சு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ அவங்க அப்புறம் அவருங்கள தானே இளமையான டீம்.
இப்போ 22 வயசே வயசானவங்க ஆயிடுச்சு.
ஆமாம், இப்போ அபிஷேக் சர்மா, சூரியவன்சி, ஆயுஷ் மாத்ரேன்னு இப்போ ஏகப்பட்ட பேர் இப்போ 2020க்குள்ளே வரப்போகிறாங்க.
இப்போ வேர்ல்டு cricket எடுத்தீங்கன்னா ஜி, யங்ஸ்டர்ஸ் நிறையா இருக்கிற டீம் பார்த்தீங்கன்னா இந்தியாவை தான் சொல்ல முடியும். வேறு எந்த டீமெல்லாம் கம்பேர் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்குலாம் கிடையாது. ஒருத்தர் ரெண்டு பேர் இருப்பாங்க. பட் இந்தியாவில்
இது ஆஸ்திரேலியா கேப்டன், முன்னாள் கேப்டன் சொன்ன மாதிரி இப்போ ஒரு ஒரு ஃபார்மேட்டுமே இப்போ T20னா 3 டீம் அவங்ககிட்ட தயாராக இருக்குது, ஒன் டேனா 3 டீம் தயாராக வச்சுருக்காங்கன்னு சொன்ன மாதிரி.
3 டீம் இருக்குது. கண்டிப்பாக ஒரு ஒரு பொசிஷனுக்குமே நமக்கு ஒரு 3 பேர் பேக்கப் இருக்காங்க. எல்லா ஃபார்மேட்டுக்குமே சொல்கிறேன் நான்.
கட்டாயமா கட்டாயமா.
டெஸ்ட்டாக இருக்கட்டும், இன்னும் டெஸ்ட்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மிஸ்ஸிங்கு. சார்பிராஸ் அகமது சேர்க்கல.
இல்லை, நீங்கள் அதுதான் நான் அடுத்து கேட்கணும்னு இருந்தேன். இப்போது சர்ஃப்ராஸ் கான் வந்து இப்போ ஒமிட் பண்ணியிருக்காரு. இப்போ அவர் பயங்கர ப்ராக்டிஸ் பண்ணி உடம்பு எடையெல்லாம் வேற குறைச்சி தயாராக இருக்காரு. அது ஒரு அவருக்கு பெரிய ஒரு ஏமாற்றமாக இருக்குமா?
கண்டிப்பாக அது யங்ஸ்டர்ஸுக்கு ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்கும் ஜி. ஏன்னா ஒரு
ஏன்னா அடுத்த தலைமுறைக்கான டீம் டெவலப் பண்ண இது பண்ணியிருக்காங்க. பட் கருண் நாயர் உள்ள கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா ரொம்ப வருஷமா கருண் நாயருக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு
கருண் நாயரை எப்படின்னா ஜி, சூரியகுமார் மாதிரி தான் ஜி யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா சூரியகுமார் வயசானவர், பட் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது.
வயசான காலத்தில். ஆமாம்
ஸோ கருண் நாயரை எவ்வளோ யூட்டிலைஸ் பண்ண முடியுமோ பண்ணுவாங்க.
ஆமாம், ரஞ்சித்தில் ஹையஸ்ட் ஸ்கோர் அடிச்சிருக்காரு, வேற வழி இல்லை.
ஹையஸ்ட் அடிச்சிருக்காருனால அவருக்கு சான்ஸ் கொடுத்துருக்காங்க. அவர் எவ்வளோ யூட்டிலைஸ் பண்ண முடியுன்றது தான் அவங்களும் பார்ப்பாங்க.
இல்லை, இது ஒரு வகையில் நல்லா சொல்லலாம். ஏன்னா ரஞ்சி டிராஃபி விளையாடுங்க விளையாடுங்கன்னு அதை பேஸ் பண்ணி தான் நம்ம செலக்ட் பண்ண போகிறோம்னு சொன்னாங்க.
ஆமாம்,
இப்போ அந்த வகையில் இவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைச்சிருக்குது.
கண்டிப்பாக
ஏன்னா சர்துல் தாக்கூர் கூட ரஞ்சியில் தான் வந்து ஆல்ரவுண்டராக கொஞ்சம் பெர்ஃபார்ம் பண்ணார். ஏன்னா IPLல ஒன்றுமே பெர்ஃபார்ம் பண்ணல, அவர் டீம்லேயே ட்ராப் அவுட் ஆயிருக்காரு.
கண்டிப்பாக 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 ஜி.
பட் ரஞ்சி வச்சு நிறையா இப்போ அபிமன்யு ஈஸ்வரன் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது ரஞ்சி டிராஃபி வச்சு தான் நாங்கள் செலக்ட் பண்ணுறோன்றது எடுத்துக்கலாமா?
டெஸ்ட்டுக்கு மெயினாக எனக்கு தெரிஞ்சு ரஞ்சி வச்சு பண்ணுறாங்க ஜி. ஒன் டேவுக்கும் T20க்கும் IPL base பண்ணி பண்ணுற மாதிரி தான் இந்த செலெக்ஷனை பார்த்தா இருக்குது.
ம். ஓ.
டிஃபால்ட்டாக இதில் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்குன்னு பார்த்தீங்கன்னா அப்புறம் 5 பிளேயர் கான்ஸ்டன்ட் ஜி.
ஆ.
அந்த ரிமைனிங் இருக்கிற ஒரு 6 இடத்துக்கு தான் போட்டிகள் போயிட்டுருக்கு. அது வந்து மிக்சிங் காம்பினேஷனும் நம்மக்கிட்ட இருக்குது.
ஆ. ம்.
நம்மக்கிட்ட எல்லா நல்ல பிளேயர்ஸ் இருக்காங்க. ஏன்னா அது அந்தந்த ஃபார்மேட் ஆகிறதுக்கு சொன்ன மாதிரி ஒரு ஒரு பிளேயர்ஸுக்குமே நமக்கு ஒரு 3 பேக்கப் இருக்காங்க. அது வந்து ஆஸ்திரேலியா சொன்ன மாதிரி இப்போ நம்ம இருக்கிறோம், 3 டீமோடு இருக்கிறோம்.
ம். கட்டாயமா.
இப்போ ஆஸ்திரேலியாலாம் பார்த்தீங்கன்னா யாரோ இன்ஜுரி ஆனால் டீம் கொலாப்ஸ் ஆகிடுது.
ம்.
பட் இப்போ நமக்கு அப்படி கிடையாது, ஆல்டர்னேட்டிவ் இருந்துகிட்டே இருக்காங்க.
அந்த காலத்தில் வெஸ்ட் இண்டீஸ், ஆஸ்திரேலியா இருந்த மாதிரி இப்போ நம்ம டீம் வந்து
ஆஸ்திரேலியா அந்த மாதிரி இப்போ நம்மளோட இது இருக்குது. இது வந்து ரொம்ப ஒரு இந்த டீம் கண்டிப்பாக பர்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா டெஸ்ட்லேயும் நம்ம நம்பர் 1ன்ற இதில் போயிடலாம் ஜி, கண்டிப்பாக கொண்டு போயிடலாம்.
ம். வந்துடலாம். ஏன்னா இப்போ நல்ல 2020க்கு ஒன் டேக்கும் சரியான டீம் இப்போ நம்ம கிடச்சிருச்சு.
சரியான டீம் செட் ஆகி போச்சு.
இப்போ டெஸ்ட்டுக்கு செட் பண்ண வேண்டியது.
டெஸ்ட்டுக்கும் நம்ம போயிடலாம்
ஸோ அதை பேஸ் பண்ணி தான் ரோஹித் சர்மாவும் கோலிக்கும் ரிட்டையர்மெண்ட்டு கேட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக ஜி. அது ஒரு நல்லது தான் ஜி.
ஆ.
ஆனால் எனக்கு தெரிஞ்சு கோலி இன்னும் 2 வருஷம் ஆடி இருக்கலாம். ஏன்னா அவர் ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா நேற்று கூட பார்த்தீங்கன்னா 50 ரன்னு ஃபாஸ்ட்டாக தான் ஆடுறாரு. யங்ஸ்டர்ஸ் ஈக்குவலாக ரன்னிங் பிட்வீன் the விக்கெட்ஸும் ஓடுறாரு, ஃபீல்டிங்கும் பண்ணுறாரு.
ம்.
ரெண்டாவது அவர் இப்போ இருந்ததான டீமில், இப்போ இந்த டீமில் இருந்திருந்தாருன்னா அவரோட கைடன்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் இந்தியன்ஸ்க்கு.
ஆ.
பட்டு அதை மிஸ் பண்ணுறாங்க.
பட் நம்ம ரிசல்ட் பார்ப்போம், என்ன மிஸ் பண்ணுறாங்களா இல்லை நல்லா பெஸ்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணி கொடுக்குறாங்களான்னு.
ரிசல்ட்டு பார்க்குறாங்களா இல்லை சக்ஸஸ் பண்ணுறாங்க. சக்ஸஸ் பண்ணிட்டாங்கன்னா இன்னும் வேறு லெவலில் போகும், இதே தொடரும்.
இதுவே தொடரும். ஆமாம், தைரியமாக என்ன யங்ஸ்டர்ஸை கொண்டு வர்றதுக்கு செலெக்ஷன் டீம் போகலாம்.
யங்ஸ்டர்ஸை கொண்டு வருவாங்க. அடுத்து பசங்களாம் இருக்காங்க, 14 வயசு பசங்களாம் ரெடி
14 வயசு பையங்களே உள்ள வந்துட்டாங்க, வெயிட்டிங்கில் இருக்காங்க.
ஆகிட்டாங்க. அவங்களாம் உள்ளே வர்றது.
ஆமாம், ஏன்னா நம்ம 140 கோடிக்கு மேலே ஆளுங்களை வச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ இதில் டேலண்ட் இல்லைன்னு.
இப்போ இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா அண்டர் 19ல் அந்த பசங்கள்லாம் சான்ஸ் கொடுத்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம், அது நம்ம மெயினாக சொல்ல வேண்டியது.
இப்போ அண்டர் 19ல் கேப்டனே 17 வயசு தான்.
ஆமாம்,
அண்டர் 19 பேரை வழியே கேப்டனுக்கு வயசு 17 தான்.
இல்லை நம்ம அது அண்டர் 19 ஒரு வாட்டி நம்ம பேச வேண்டியிருக்குது. இன்னொன்று இந்த IPLல யங்ஸ்டர்ஸ் எல்லாம், ஏன்னா ஃபாரின் பிளேயர்ஸ் தான் முதல்ல எல்லாம் பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. பட் இந்த IPLல பார்த்தீங்கன்னா இந்தியன் பிளேயர்ஸ் தான் பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க.
இந்த ipl பார்த்தீங்கன்னா எனக்கு பியூர்லி இந்தியன் லீக் தான் சொல்லணும். இது வந்து
நிச்சயமாக நான் இது ஒரு வீடியோ நம்ம அடுத்த நேயர்களுக்காக இன்னொரு ஒரு வீடியோ ஒன்று போடுவோம்.
கண்டிப்பாக பண்ணுவோம் ஜி. கண்டிப்பாக இது இந்தியனோட லீக் மாதிரி தான் இருந்தது. இந்த லீக் india பிளேயர்ஸ்குள்ளே ஒரு காம்படிஷனை செக் பண்ணுற மாதிரி தான் இருக்குது.
ஆமாம் ஆமாங்க,
ஃபாரினர் யாருமே பெருசாக பர்ஃபார்ம் பண்ணல. போலிங் வைஸும் சரி, பேட்டிங் வைஸும் சரி, எல்லாமே நம்ம தான் டாப்பர்ஸ் இருக்கிறோம். ஈவன் ஆரம்பத்தில் கொஞ்சம் பூரா நடிச்சார், அப்புறம் அவரும் ஒன்றும் பர்ஃபார்ம் பண்ணல. அவரோட வீக்னஸ் தெரிஞ்சிச்சு, அவரை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் நம்ம பசங்க எல்லாமே கன்சிஸ்டண்டாக கொடுத்துட்ருக்காங்க.
கன்சிஸ்டண்டாக பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க.
சாய் சுதர்சன்லாம் கன்சிஸ்டண்டாக ஆடுனுங்கிறார்.
நம்ம ஜிடி டாப்பர் வந்து ipl topper ஜிடியில் ரெண்டுமே லோக்கல் ஓப்பனர்ஸு.
ஜிடியில் 2 பேர் இருக்காங்க, கில் இருக்கான், எல்லாமே இருக்காங்க.
அதே மாதிரி பஞ்சாபுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே local openers.
Punjab purely Indian team Ji.
Indian team தான் ஆடுறாங்க.
Indian players தான் யூஸ் பண்ணுறாங்க.
ஜிடிலையுமே பெருசாக யாரையும் யூஸ் பண்ணல, எல்லாமே இந்தியன் பிளேயர்ஸ் தான் நிறைய யூஸ் பண்ணுறாங்க.
இந்த அதுலேயும் யாரும் பெருசாக யூஸ் பண்ணல. பட்லர் மட்டும் ஆடினு இருக்காரு, அவரும் போயிடுவார்.
ஆமாம் ஆமாம்
இப்போது பட்லரும் போயிட்டாருன்னா அந்த பிளேஸுக்கு தான் இப்போ ஷாருக் கான் ரெடி ஆன மாதிரி அன்றைக்கி 50 அடித்தார்.
ஆமாம்
ஸோ அவரும் ஆல்மோஸ்ட் அவரையும் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிறாங்க.
ஆமாம்.
ஸோ இன்னொருத்தர் யாராவது இன்னொரு அந்த இடத்துல இன்னொரு இந்தியனுக்கு இன்னொரு சான்ஸ் கிடைக்கும். ஸோ அது ஒரு நல்ல ஆரோக்கியமான விஷயம் தான் ஜி. இது india டீமை பொறுத்த வரைக்கும் அது ஆரோக்கியமான விஷயம்.
இந்த டீம் வந்து அப்போது இங்கிலாந்தில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி வெற்றி பெறுவதற்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை சொல்லி நம்ம முடிச்சுப்போம்.
வாழ்த்துக்களை தெரிவிப்போம்.
அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம்.
எல்லாருக்கும் கண்டிப்பாக ஜி. ரொம்ப நன்றி ஜி.
நன்றி ராஜ்.